வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே கடம்பூர் ஊராட்சி க ராமநாதபுரம் கிராமத்தில் விவசாய தோட்டம் ஒன்றில் சாராய ஊரல் போடப்பட்டிருப்பதாக கெங்கவல்லி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து சொரிப்பாறை பகுதியில் உள்ள தோட்டத்தில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அதே ஊரை சேர்ந்த மாற்றுத்திறனாளி சண்முகம், வயது நாற்பத்தி ஐந்து என்பவர் தனது விவசாய நிலத்தில் சாராய ஊரல் போட்டிருப்பதை கண்டுபிடித்தனர். அங்கிருந்த ஐம்பது லிட்டர் சாராய ஊரலை அழித்த போலீசார் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த இருபத்தி ஐந்து லிட்டர் சாராயத்தை கைப்பற்றினர். இவ்வழக்கில் சண்முகம் கைது செய்யப்பட்டார். விசாரணையில் சண்முகம் தனது பேரனுக்கு காதணி விழா நடத்துவதற்காக உறவினர்களுக்கு விருந்துடன் சாராயம் வழங்க சாராய ஊரல் போட்டதாக போலீசாரிடம் கூறினார்.
இந்த பெரிய பேரல் பெரிய பேரலுக்கு ரெண்டு போடு போடுங்க. இல்லை, இந்த இதெல்லாம் ஏதோ சாராயம் வச்சுருக்கீங்க. இது இந்த பெரிய டப்பா இது இல்லைங்களா?
அது இல்லை சார், அது இல்லை.
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் ஒருநாள் திருப்பதி சுற்றுலா பயண திட்டத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் சென்னை திருப்பதி இடையே செயல்படுத்தி வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மூலம் அழைத்து வரப்படும் பக்தர்களுக்கு விரைவான தரிசனத்திற்கு அனுமதி அளித்து சீக்கிர தரிசன டிக்கெட் விலையை அறிமுகப்படுத்தியது. இதன்படி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்திற்கு தினமும் நானூறு சீக்கிர தரிசன டிக்கெட் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தமிழ்நாட்டில் முக்கிய நகரங்களான சென்னை, கோவை, மதுரை, ஓசூர், கடலூர் மற்றும் பழனி ஆகிய மாவட்டங்களில் இருந்து திருப்பதிக்கு வரும் பக்தர்களின் தரிசனத்திற்கான பயணம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அனைத்து மாநிலங்களுக்குமான சுற்றுலா மற்றும் பிற துறைகளுக்கான சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட்டுகள் வழங்குவது ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. சீக்கிர தரிசன டிக்கெட்டுகளை ரத்து செய்வது தமிழகத்திலிருந்து திருமலை வழிபாட்டிற்கு வரும் பக்தர்களை மிகவும் பாதிக்கும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கருதினார். அதைத் தொடர்ந்து ஆந்திர மாநில அறநிலைய அமைச்சர் அன்னம் ராமநாராயண ரெட்டியை நெல்லூரில் வைத்து தமிழ்நாடு சுற்றுலா அமைச்சர் ராஜேந்திரன் நேரில் சந்தித்து மீண்டும் சீக்கிர தரிசன டிக்கெட் அனுமதியை வழங்கும்படி கோரிக்கை விடுத்தார். இந்நிகழ்வின் போது ஆந்திர மாநில நகராட்சி நிர்வாக அமைச்சர் நாராயண ரெட்டி மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் பரூக் உடன் இருந்தனர்.
திருநெல்வேலியில் அமையவுள்ள மேற்கு பைபாஸ் திட்ட வழித்தடம் ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகரின் குடும்ப நிலம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மாற்றப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. திருநெல்வேலி நகரின் நெரிசலை தவிர்க்க மதுரை நாகர்கோவில் நான்கு வழி சாலையில் கொங்கந்தான் பாறை விலக்கு முதல் தருவை கோபாலசமுத்திரம், சுத்தமல்லி சத்திரம், புதுக்குளம், தாழையூத்து வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு புதிய மேற்கு பைபாஸ் ரோடு அமைக்க இரண்டாயிரத்தி பதினாறில் திட்டமிடப்பட்டது. இத்திட்டத்தின் வாயிலாக அம்பாசமுத்திரம், தென்காசி, சங்கரன் கோவில் பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்கள் திருநெல்வேலி நகர பகுதிக்குள் வராமல் மதுரை அல்லது நாகர்கோவில் நெடுஞ்சாலைக்கு செல்ல முடியும். நில எடுப்பு போன்றவற்றில் தாமதம் காரணமாக தற்போதுதான் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பணிகளை துவக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. திட்டத்தை ஜனவரியில் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைக்க உள்ளார். மதுரை சாலையில் தாழையூத்து புது காலனியை கடந்து நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியில் புதிய சாலை துவங்குகிறது. அங்கு மதுரையைச் சேர்ந்த ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகர் ஒருவரது குடும்ப நிலம் உள்ளது. அவர் ஆட்சேபம் தெரிவித்த போது அரசு திட்டம் பொதுநலன் பணிகள் என்பதாலும் திட்டம் துவங்கிவிட்டதால் இனி ரத்து செய்ய முடியாது என்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் அவருக்கு பதிலளித்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி ஏற்பட்ட பின் அவருக்கு ஆதரவாக நெடுஞ்சாலைத்துறையினர் திட்டத்தையே மாற்றிவிட்டனர். நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியில் துவங்குவதற்கு பதிலாக தாழையூத்து இந்தியா சிமெண்ட் சாலைக்கு அருகில் உள்ள பண்டாரக்குளம் பகுதியில் பைபாஸ் ரோடு துவங்கி வடக்கு நோக்கி சென்று பழைய திட்டத்தில் சேர்கிறது. இதனால் முந்தைய திட்டத்தை விட நான்கு கிலோமீட்டர் தூரம் அதிகரிக்கிறது. மேலும் இந்தியா சிமெண்ட்ஸ் ஆலை அருகில் உள்ள சங்கர் மேல்நிலைப் பள்ளி பகுதியில் சாலை அமைகிறது. அங்கு படிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஆபத்து ஏற்படும். மேலும் சிமெண்ட் ஆலைக்கு வந்து செல்லும் லாரிகளால் புதிய சாலையிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதுகுறித்து சமூக ஆர்வலர் எஸ் பி முத்துராமன் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு அளித்துள்ள மனுவில், முந்தைய நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியிலேயே புறவழிச்சாலை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். தாழையூத்தில் துவங்கினால் திட்டத்தின் நோக்கமே சிதைந்துவிடும். திட்டத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என கூறியிருந்தார். ஆனால் அவருக்கு பதிலளித்த அதிகாரிகள் அரசுக்கு நிதி சுமையை குறைப்பதற்காகவே திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது, ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். திருநெல்வேலி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசல் வரக்கூடாது என்பதற்காக துவக்கப்படும் பைபாஸ் ரோடு திட்டத்தை தாழையூத்து பள்ளி, சிமெண்ட் ஆலை, கல்குவாரிகள் பகுதியிலேயே துவக்குவது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதே நெல்லை நகர மக்களின் கருத்தாக உள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி மற்றும் பிதர்காடு வனச்சரகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக புல்லட் என அழைக்கப்படும் ஆண் காட்டு யானை பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. இரவு நேரங்களில் கிராமங்களுக்கு வரும் இந்த யானை குடியிருப்புகளை இடித்து உணவுப் பொருட்களை ருசித்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளது. கடந்த ஒரு வாரமாக பதிமூன்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை இடித்த இந்த யானை நேற்று இரவு மட்டும் ஏழு வீடுகளை இடித்து உணவுப் பொருட்களை எடுத்து சென்றது. டாண்டி தோட்ட தொழிலாளர்கள் குடியிருப்புகளை யானை சேதப்படுத்தி வரும் நிலையில் எஸ்டேட் மேலாளர் ஆய்வு செய்யக்கூட வரவில்லை. பகல் நேரங்களில் தொழிலாளர்கள் வேலை செய்யும் இடங்களை ஒட்டிய புதர் பகுதிகளில் இந்த யானை முகாமிட்டுள்ளது.
இரவு ஏழு மணிக்கு மேல் குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து அச்சுறுத்தி வருவதால் இந்த யானையை மயக்க ஊசி போட்டு பிடித்து செல்ல வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர். யானையால் சேதமடைந்த எஸ்டேட் தொழிலாளர்கள் குடியிருப்புகளை சீரமைத்து தருவதுடன் உரிய நிவாரணம் தரவும் நிர்வாகம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி தொழிலாளர்கள் இன்று காலை முதல் வேலைக்கு செல்லாமல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வனத்துறையினர் ட்ரோன் கேமரா மூலம் யானையின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர்.
பந்தலூர் பகுதியில் கடந்த ரெண்டு வருடத்துக்கு மேலாக பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் புல்லட் என்ற யானை தற்போது இந்த பகுதியில் வந்துட்டு சேரங்கோடு, படச்சேரி, நர்சர் லைனு, திருவள்ளுவர் நகர், கோரஞ்சால், சின்ன ஆனப்பழம், பெரிய ஆனப்பழம் உட்பட பகுதிகளில் வந்துட்டு வீடுகளை இடித்து அதில் உள்ள அரிசி போன்ற உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிட்டு போயிடுது. இதனால் உயிர் சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த யானையால் பல உயிர்கள் ஏற்கனவே பலியாகியுள்ளது. இது சம்பந்தமாக நாங்கள் வனத்துறைக்கு பல முறை முறை புகார் கொடுத்தோம். அவங்க வந்து பார்த்துட்டு சரி அந்த யானை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா அடர்ந்த வனப்பகுதி கொண்டு போகிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கான நடவடிக்கைகள் இதுவரையும் தீர்க்கமாக எடுத்ததாக தெரியவில்லை. அதுபோல் இரவு நேரங்களில் வந்து பாதுகாப்பு வர்றாங்க. அவங்களையும் அந்த யானையை துரத்திக்கிட்டு போகுது. அப்போ அவங்களோட உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. இப்போ நாங்கள் வாழக்கூடிய பகுதியில் இந்த வீடுகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கு உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை. எனவே இந்த யானையை மயக்க ஊசி செலுத்தி முதுமலை தெப்பக்காடு முகாமத்தில் கொண்டு பராமரிக்கணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம்.
இவ்வளவு நாள் எவ்- எவ்- எவ்வளோ ஒரு வாரத்தில் எத்தனை வீடு
இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே குறைஞ்ச இன்னை இருபதுக்கு மே இருபதுக்கு மேற்பட்ட வீடுகள் இடித்து உடச்சிருச்சு. இப்போ நைட்ல எல்லாம் அந்த அம்மாவெல்லாம் உயிர் தப்புனது பெரிய அரிதான சம்பவம் தான். நேற்று நேற்று படச்சேரியில் அது மாதிரி தான் ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையுமே உயிர் தப்புனது பெரிய சம்பவம் தான். அதுபோல் தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது.
இன்னைக்கு ஒரு நாள்ல எவ்வளோ?
இன்றைக்கி ஒரு நாளில் மட்டுமே இன்றைக்கி மட்டுமே ஏழு வீடுகள் உடச்சிருச்சு. அதனால் உடனடியாக வனத்துறை தாமதம் இல்லாமல் உடனடியாக இந்த யானையை பிடிச்சு மயக்க ஊசி செலுத்தி பிடிச்சு கொண்டு போய் முதுமலையில் பராமரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இல்லாத பட்சத்தில் நாங்கள் போராட்டத்தில் இறங்குறத தவிர வேறு வழியே இல்லை.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூரில் நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இத்திட்டத்தை ரத்து செய்ய கோரி சட்டசபையில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எனினும் மத்திய அரசு அனுமதியை ரத்து செய்யாமல் இழுத்தடித்து வருகிறது. இதை கண்டித்து கிராம மக்கள் காலவரையற்ற தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் போது மத்திய அரசுக்கு எதிராகவும் சுரங்கத்திற்கான உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான உத்தரவை ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
இன்னும் நமது ஊரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் நல்ல தெளிவான கருத்துக்களை எடுத்து சொல்ல ஒரு ஆசை உள்ள யாராக இருந்தாலும் வந்து பேசலாம். இது வந்து மக்கள் மன்றம். நம்ம எந்த நம்ம ஊர் செய்தியை தொலைக்காட்சி வழியாக நம்மளுக்கு அன்றும் இன்றும் ஒத்துழைப்பாக வரும் மீடியாக்கள் அனைவருக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது போக நம்மளுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் நம்மளுக்கு முன் மலைகள் எல்லாம் நம்மளோடு பயணம் நடந்தவர்கள் இங்கிருந்து நம்மளை இது இன்று வரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பயணம் பெரும் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இது போல நமது கிராமத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் மக்கள் நமது ஜனத்தொகை. அது ஓட்டளிக்கும் உரிமை உள்ள மூவாயிரத்தி.